பிரியமானவர்களே, நாம் ஆண்டவருக்கு நம் வாழ்வில் இடம் கொடுக்கும்போது நம் வாழ்வில் மாற்றம் உண்டாகிறது. பழைய வாழ்வு, பழைய செய்கை போன்ற எல்லாம் மாறி நாம் ஒரு புதிய மனுஷராக மாறுகிறோம் என்று நாம் காண முடிகிறது. அப்போஸ்தலருடைய நடபடிகள் 16ஆம் அதிகாரம் 16 முதல் 19 வரை உள்ள வசனங்களை நாம் வாசிக்கலாம். நாங்கள் ஜெபம் பண்ணுகிற இடத்துக்கு போகையில் குறி சொல்ல ஏவுகிற ஆவியை கொண்டிருந்து குறி சொல்லுகிறதுனால் தன் எஜமான்களுக்கு மிகுந்த ஆதாயத்தை உண்டாக்கின ஒரு பெண் எங்களுக்கு எதிர்பட்டாள். அவள் பவுலையும் எங்களையும் பின்தொடர்ந்து வந்து, இந்த மனுஷர் உன்னதமான தேவனுடைய ஊழியக்காரர், இரட்சிப்பின் வழியை நமக்கு அறிவிக்கிறவர்கள் என்று சத்தமிட்டாள். இப்படி அநேக நாள் செய்து கொண்டு வந்தாள். பவுல் சினம் கொண்டு திரும்பி பார்த்து, நீ இவளை விட்டு புறப்படும்படி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உனக்கு கட்டளையிடுகிறேன் என்று அந்த ஆவியுடனே சொன்னான். அந்நேரமே அது புறப்பட்டு போயிற்று. அவளுடைய எஜமான்கள் தங்கள் ஆதாயத்து நம்பிக்கை அற்று போயிற்றென்று கண்டு பவுலையும் சீலாவையும் பிடித்து சந்தை வெளியிலுள்ள அதிகாரிகளிடத்தில் இழுத்து கொண்டு போனார்கள். இந்த பகுதிக்கு நாம் குறி சொல்லும் பெண் மனமாறுதல் என்கிறதில் நாம் பார்க்கலாம். பவுலும் உடன் ஊழியரும் ஜெபம் பண்ண போகும் இடத்தில் குறி சொல்லுகின்ற ஒரு பெண் தீய ஆவியால் ஆட்கொள்ளப்பட்ட பெண் என்றும் நாம் காண முடிகிறது. இதற்கு முன்னதாக நாம் பார்த்தோம், ஒரு பணக்கார பெண்ணான லீதியாள் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டாள். இந்த பகுதியிலே நாம் பார்க்கும் பொழுது ஒரு குறி சொல்லி தன்னுடைய பிழைப்பை நடத்துகின்ற ஒரு ஏழை பெண்ணின் மனமாற்றத்தை நாம் காண முடிகிறது. குறி சொல்லுதல் என்பது இந்த ரோமருக்கும் கிரேக்கருக்கும் மிக முக்கியமான ஒரு பழக்கமாக அவர்கள் கொண்டிருந்தார்கள். இந்த ஏழை பெண்ணை வைத்து அநேக முதலாளிகள் அதன் மூலமாக வரும் வருமானத்தை அவர்கள் பெற்று அவர்கள் வாழ்ந்து வந்தார்கள் என்று நாம் காண முடிகிறது. இந்த ஏழை பெண்ணை தன் வாழ்வை கெடுத்து பிறருக்கு ஆதாயம் ஈட்டுபவளாக இருந்தாள் என்று நாம் காண முடிகிறது. அதை பற்றி அந்த எஜமான்கள் கவலைப்படவில்லை. நமக்கு பணம் வந்தால் போதும் என்று சொல்லி அவளுடைய வாழ்வை ஒரு அழிவுக்கு நேராக நடத்துகின்றதாக இருந்தது. வசனம் 17 நாம் பார்க்கும் பொழுது, பவுலையும் உடன் ஊழியரையும் இவர்கள் தேவனுடைய ஊழியக்காரர்கள், நமக்கு ரட்சிப்பை அறிவிக்க வந்திருக்கிறார்கள் என்று அதிகமாக சத்தமிட்டு இவர்களை பற்றி அநேக நாட்கள் இப்படி சொல்லி வந்தாள். ஆனால் அது அவருடைய ஊழியத்துக்கு தடையாக இருந்தது. இவள் ஒரு பொய் கூறுபவள், ஆனால் பவுலோ மெய்யான சத்தியத்தை அறிவிப்பவர். ஆகவே எப்பொழுதுமே பொய்யும் உண்மையும் ஒரு காலும் ஒன்று சேராது. ஆகவே எப்படியாவது இவளை வந்து குணமாக்க வேண்டும் என்று சொல்லி வசனம் 18இலே நாம் பார்க்கும் பொழுது பவுல் அந்த பெண்ணை ஆட்கொண்டிருந்த அசுத்த ஆவியை துரத்தி அவளுக்கு விடுதலையை கொடுத்தார் என்று நாம் காண முடிகிறது. ஆகவே அவளுடைய வாழ்வு, அவளுடைய செய்கை மாறியதால் நிச்சயமாக அவள் தன்னுடைய பழைய வாழ்வுக்கும் பழைய செய்கைக்கும் அவள் சென்றிருக்க மாட்டாள். குறி சொல்லுதலையும் அவள் விட்டிருப்பாள் என்று நிச்சயமாக நாம் நம்புகிறோம். எஜமான்களுக்கு பணம் வருவது இதனால் குறைந்ததினாலே உடனே பவுலையும் அவர்கள் உடன் ஊழியரையும் பிடித்து அதிகாரிகளிடம் இழுத்துச் சென்றனர். மனமாற்றத்தையும் இரட்சிப்பையும் விட நமது தொழிலையும் சம்பாத்தியத்தையும் நம்பி ஆண்டவருக்கு மகிமை செலுத்தாதிருப்பதே பேராசையும் விக்கிரக ஆராதனையும் ஆகும் என்று நாம் பார்க்கிறோம். ஆகவே ஆண்டவருக்கு நாம் முதலிடம் கொடுக்க வேண்டும், ஆண்டவரை நாம் மகிமைப்படுத்த வேண்டும். அதை தவிர நாம் வேறு எதுக்கும் நாம் மகிமையை செலுத்தக்கூடாது என்று நாம் காண முடிகிறது. ஜெபம் செய்வோம். அன்புள்ள பிதாவே, பாவத்தில் வாழும் மக்கள் மனம் மாறுவதற்காக வேத வசனத்தை கூற உதவும் ஆண்டவரே, ஆமேன்.